வணக்கம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் உபதலைவியும், எட்டு மாவட்ட உபதலைவியும், மட்டக்களப்பு மாவட்டத்தின் தலைவியும் அமலராஜ் அமலநாயகி. இந்த ஊடக சந்திப்பானது எதிர்வரும் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட தினத்துக்கு 30ஆம் தேதி அனைவரையும் அழைப்பு விடுக்கும் முகமாக இந்த ஊடக சந்திப்பானது அமைகிறது. நாங்கள் பல வருஷங்களாக எங்களுடைய உறவுகளுக்கு நீதி கேட்டு இலங்கை அரசாங்கத்திடம் பல கோரிக்கைகளை முன்வைத்தும் எங்களுடைய உறவுகளை மீட்டு தரும்படியும் நாங்கள் நீதி கேட்டு போராடியும் இலங்கை அரசாங்கம் இந்த 17 வருடம் கடந்த நிலையிலும் எங்களுக்கான நீதியை வழங்க மறுத்ததன் காரணமாக நாங்கள் சர்வதேச நீதி பொறிமுறையின் ஊடாகத்தான் எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் சர்வதேசத்தை நோக்கி எங்களுடைய போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். இந்த காலப்பகுதியில் வருகின்ற செப்டம்பர் மாதம் இலங்கைக்கான பிரச்சினைகளை எடுத்துக்கொள்ளப்படும். அதில் வரப்படும் அறிக்கைகளில் எங்கள் பாதிக்கப்பட்ட தரப்புக்கு சாதகமான அறிக்கையாக இருக்க வேணும். பல்வேறு நாடுகளும் எங்களுக்கு நடந்த அநீதிக்கு நீதி கிடைக்கும் முகமாக பல நாடுகளும் இது ஒன்றிணைந்து எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்கான வலியுறுத்தும் முகமாகத்தான் எதிர்வரும் 30ஆம் தேதி பாரிய போராட்டத்தை நாங்கள் செய்வதற்காக பாதிக்கப்பட்ட தரப்பாக வடக்கு கிழக்கு சங்கமாக வடக்கிலும் கிழக்கிலும் பாரிய பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இப்போ கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் செம்மணி புதைகுழிகளில் அடையாளப்படுத்த சொல்லியும் அவர்களுடைய பொருட்களை எல்லாம் வைத்து அடையாளப்படுத்த சொல்லி கேட்டிருந்தார்கள். அப்போ அந்த வகையில் பொருட்களை வைத்து குடும்பம் குடும்பமாக போய் ஒப்படைக்கப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் அந்த அடையாளப்படுத்துறதுக்கு அந்த குடும்பத்தில் ஒருத்தர் இல்லாமல் இருந்தால் அந்த பொருட்களை எப்படி அடையாளப்படுத்துவார்கள்? அதற்காக விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளை மேற்கொண்டு அதற்குரிய சர்வதேசத்தின் ஊடான ஒரு விசாரணை நடத்தப்பட்டு அதை இனங்காணப்பட வேணும். இதுதான் என்று சொல்லி விஞ்ஞான ரீதியாக அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அதை விட்டு பால் போத்தல்லையோ புத்தக பையிலேயோ அடையாளப்படுத்த முடியாது. அதற்காகவும் நாங்கள் மற்றது எங்களுடைய அரசாங்கம் சொல்லிக்கொண்டிருக்கிறது உள்ளக பொறிமுறையின் ஊடாக எங்களுக்கான ஒரு விசாரணையை மேற்கொண்டு நீதி கிடைக்கும் என்று சொல்லி இவ்வளவு காலமும் நாங்கள் அந்த உள்ளக பொறிமுறையின் ஊடாக ஏமாற்றப்பட்ட சமூகமாக பாதிக்கப்பட்ட மக்களாக எங்கள் தமிழர்களுக்கு நடந்த ஒரு இன அழிப்புக்காக போராடி வரோம். ஆனால் இன்னும் காலத்தை இழுத்தடிப்பதற்காக உள்ளக பொறிமுறையின் ஊடாக இவர்கள் இந்த போராட்டத்தை இந்த உலக பொறிமுறை என்ற ஒரு பிம்பத்துக்குள்ள கொண்டு வந்து சர்வதேசத்தின் கண்காணிப்பை அல்லது சர்வதேசத்தின் அழுத்தத்தை குறைக்கும் முகமாக உள்ள பொறிமுறையில் நாங்கள் தீர்வு காணலாம் என்று தற்போதுள்ள அரசாங்கமும் கூட அரச தலைவரும் கூட அதைத்தான் சொல்லிக் கொண்டு வாரார்கள். காலங்காலமாக ஏமாற்றப்பட்டு வரும் தமிழ் இனமாக நாங்கள் இருக்கின்றோம். நன்றி. இதற்கான ஒரு ஊடக அறிக்கை ஒன்றும் இருக்குது, வாசிக்கிறேன். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம், வடக்கு கிழக்கு மாகாணங்கள். சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் தொடர்பாக ஊடக அறிக்கை 7 ஆகஸ்ட் 2025. எதிர்வரும் 30ஆம் திகதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தினமாகும். இத்தினத்தில் வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பிலும் மாபெரும் கவன ஈர்ப்பு பேரணியை நடாத்த உள்ளோம். வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் சர்வதேச நீதி கோரி தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். ஆயுதம் மௌனிப்புடன் 2009ஆம் ஆண்டு யுத்தமானது மிக பெரும் இன அழிப்பினூடாக முடிவுறுத்தப்பட்டது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்திற்கு முன்னரும் அதன் பின்னரும் சிறுவர்கள், பெண்கள் உட்பட பலர் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளனர். முள்ளிவாய்க்கால் இனவழிப்பும் செம்மணி மனித புதைகுழி உட்பட பல மனித புதைகுழிகளும் சித்திரவதை முகாம்களும் ஆகியவை இனப்படுகொலைக்கான முக்கிய ஆதாரங்களாக எம் கண்முன் நிலைத்து நிற்கின்றது. இவை அனைத்தும் சர்வதேச விசாரணை ஒன்றின் கீழ் முறையாக விரைந்து விசாரிக்கப்பட வேண்டும். சர்வதேச நீதி விசாரணை காலதாமதமின்றி நடாத்தப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் பெற வேண்டிய உண்மையான நீதியும் அவர்களது பாதுகாப்பையும் உறுதி செய்யும் வகையில் சர்வதேச சமூகத்தின் செயற்பாடுகள் இன்றியமையாததாகும். அந்த வகையில் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டின் புரட்டாதி மாதம் 30ஆம் திகதி நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக வாக்களிக்கவும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தவும் அனைத்து நாடுகளும் ஒருமித்து இலங்கைக்கு எதிராக வாக்களிக்குமாறும் மனித உரிமைகளை பேணும் அனைத்து நாடுகளிடமும் கோருகின்றோம். செம்மணி மனித புதைகுழி அகழ்வின் கண்டெடுக்கப்படும் உடல்கள் தொடர்பான சர்வதேச விசாரணை வேண்டும் என நாம் கோரும் அதே வேளை உள்ளக விசாரணையை திணிக்கும் அரச தலைவரை கண்டித்தும் பாரிய கண்டன பேரணியினை எதிர்வரும் 30ஆம் தேதி நடாத்த உள்ளோம். பேரணி கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு கல்லடி பாலத்தில் இருந்து காந்தி பூங்கா வரையும், வட மாகாணத்தில் சங்கிலியன் நினைவிடத்தில் தொடங்கி செம்மணி வரையும் பேரணியாக நடைபெற உள்ளது. எனவே இப்பேரணியில் மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் குடும்பங்கள், மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள், தன்னார்வலர்கள், தொழிலாளர் சங்கம், கிராமிய அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் இணையுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி. வரும் 30ஆம் தேதி, 8ஆம் மாதம் 30ஆம் தேதி காணாமலாக்கப்பட்ட தினத்தில் செய்யப்படும் இந்த பேரணியானது மக்களால் செய்யப்படும் ஒரு பேரணியாகத்தான் நாங்கள் இதில் பார்க்குறோம். பாதிக்கப்பட்ட மக்கள் எங்களுக்கு மாத்திரம் நடந்த அநீதிக்காக நாங்கள் குரல் கொடுக்கவில்லை. ஒரு ஒட்டு மொத்தமாக வடக்கு கிழக்கில் நடந்த காலங்காலமாக நடந்து வந்த இன அழிப்பும் எங்களுக்கு நடந்த அநியாயத்துக்கும் எங்களுடைய உறவுகள் காணாமலாக்கப்பட்ட ஒரு விஷயத்துக்குமாகத்தான் நாங்கள் குரல் கொடுத்து பாதிக்கப்பட்ட தாய்மாராக இருக்கிறோம். ஆனால் இந்த எதிர்வரும் 30ஆம் தேதி பேரணியானது மக்கள் பேரணியாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. மக்கள் பிரதிநிதிகளாக வந்தவர்கள், அரசியல் தலைமைகள், மக்கள் பிரதிநிதிகள் இந்த மக்கள் பேரணிக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக அத்தனை தேசியத்தோட பயணிக்கின்ற அரசியல் பிரதிநிதிகள் ஒவ்வொரு பகுதியான தவிசாளர்களையும் இதில் உள்ளடக்கி இந்த ஒரு இன அழிப்பு, தமிழ் இனத்துக்கு நடந்த ஒரு இன அழிப்பு இது சர்வதேசத்திற்கு கொண்டு சேர்க்கும் முகமாக அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் இதில் பங்கெடுத்து அவர்களுடைய ஒவ்வொரு பங்கு தவிசாளர்களையும் இணைத்து மாபெரும் மக்கள் சக்தியாக இந்த பேரணியை உருவாக்கி இந்த பேரணி பெரும் மக்கள் சக்தியோடு உரத்து சர்வதேச நாடுகளுக்கும் சர்வதேசத்தில் அங்கம் வகிக்கும் நாடுகளுக்கும் எங்களுடைய பிரச்சனைகளை கூறுமுகமாக அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் இதில் பங்கு பெற்றி அதுக்கான ஆதரவு, வலுவான ஆதரவை தெரிவிக்க வேணும் என்பதை இந்த ஊடக வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் எல்லா நாடுகளும் எங்களுக்காக குரல் கொடுக்கிறதுக்கு முன்வர வேண்டும். முன்வந்து எங்களை இன்னும் இன்னும் காலம் நீடிக்காமல் இலங்கை அரசு ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு ஜனாதிபதி மாறும் போதும் எங்களுக்கு ஒவ்வொரு சட்டங்களையும் ஒவ்வொரு அலுவலகங்களையும் ஒவ்வொரு விசாரணை குழுக்களையும் உருவாக்கி செல்கின்றார்களே தவிர எங்களுக்கான ஒரு நீதி கிடைக்கப்பெறவில்லை. இப்பொழுது ஒவ்வொரு அடையாளப்படுத்தப்படும் செம்மணி புதைகுழிகள் உட்பட பல கிழக்கு மாகாணங்களில் பார்த்தால் சாட்சியங்கள் சொல்லி எவ்வளவோ பேர் வாராங்கள். அந்த புதைகுழிகள் எல்லாம் தோண்டப்பட வேண்டும். அந்த காலப்பகுதிகளில் கொன்று சென்று கொண்டவர்கள், கொலை செய்தவர்கள் எல்லாம் தோண்டப்பட வேண்டும். அது சர்வதேச நிபுணத்தின் ஊடாகத்தான் இதுகளை அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அதே போன்று சத்ருகொண்டான் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பை எடுத்துக்கொண்டால் சத்ருகொண்டான், கொக்கொடிச்சோலை இப்படியான பல பகுதிகளில் மனித புதைகுழிகள் உள்ளதாக நாங்கள் பார்த்து மறைந்திருக்கிறோம், கேட்டு மறைந்திருக்கின்றோம். ஊடக வாயிலாகவும் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து தங்களுடைய வாக்குகளை கொடுத்திருக்கிறார்கள், வாக்குமூலங்களை கொடுத்திருக்கிறார்கள்.
கடல் பகுதிகளில் வெட்டி அல்லது கொலை செய்யப்பட்டு கடல்களில் வீசப்பட்டதாகவும் சாட்சியம் சொல்லிக் கொண்டிருந்தால் இதெல்லாம் விசாரணைக்கு கிழக்கு மாகாணத்தின் பல புதைகுழிகள் தோண்டப்பட வேண்டும், பல உண்மைகள் வெளிவர வேண்டும். வந்தால்தான் எங்களுடைய உறவுகள் எங்கே என்ன நடந்தது என்ற விஷயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்த முடியும். ஆகவே இதுக்கு சர்வதேசத்தின் ஊடாக எந்த ஒரு பக்க சார்பும் இல்லாமல் சர்வதேசம் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்பில் இருந்து எங்களுக்காக குரல் கொடுத்து எங்களுக்கான ஒரு நீதியை சர்வதேச நீதி பொறிமுறையாக அமைய வேண்டும். இந்த வருகின்ற செப்டம்பர் மாதத்தில் அந்த ஐநா கூட்டத்தொடரில் 60வது கூட்டத்தொடரில் கொடுக்கப்படுகின்ற இந்த 8ஆம் மாதம் 30ஆம் தேதி கொடுக்கப்படுகின்ற குரல் அங்கே ஒலிக்க வேண்டும். ஆகவே அனைத்து பாதிக்கப்பட்ட மக்களும் அனைத்து பொதுமக்களும் இது எங்களுக்கான பிரச்சனையில் ஒரு தமிழ் இனத்துக்கான பிரச்சனை, ஒரு இனத்துக்கு நடந்த இனப்படுகொலைக்கான பிரச்சனை. இந்த இனப்படுகொலைக்கு ஒரு நீதி வேணும், அது சர்வதேச விசாரணையினூடாக இடம்பெற வேணும் என்பதை அழைத்து நிற்கின்றேன். நன்றி.
வணக்கம். நான் திருகோணமலை மாவட்டம் வலிந்து காணாமாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி செபஸ்டியான் தேவி, 8 மாவட்டத்துடைய பொது செயலாளருமான பதில் செயலாளரான என்று ஊடக வாயாளர் நாங்கள் கூற வந்து இருக்கிறது என்னவென்றால், 8ஆம் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச காணாமாக்கப்பட்ட தினம். இன்றைய தினம் எங்களுக்கு ஒரு நாங்கள் எத்தனையோ தாய்மார்கள் அன்று அந்த தினத்தை மறந்திருந்தாலும் அன்றைக்கு அந்த தினத்தை எல்லோரும் ஞாபகப்படுத்துகிறோம். ஏனென்றால் அன்று தான் எங்களோட பிள்ளைகளோட அழுக்குரலை நாங்கள் அங்கே கேட்கக்கூடியதாக இருக்குது. என்னவென்றால் எங்களுக்கு நாங்கள் இன்று வந்து கூற வந்த விஷயம் என்னென்றால், எங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று தான் நாங்கள் நிற்கிறோம். ஒரு காலமும் உலக பொறிமுறை எங்களுக்கு வேணாமென்று. ஆனால் மீண்டும் மீண்டும் இலங்கை அரசாங்கம் உலக பொறிமுறையை வேண்டும் என்று நேற்று முந்த நாள் நடந்த கலந்துரையாடலில் கூட அவர் கூறியிருக்கிறார். நாங்கள் ஒருபோதும் உலக பொறிமுறைக்குள் உள்வாங்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் அந்த உலக பொறிமுறைக்குள்ளே தான் அவர் எங்கள் பிள்ளைகளை கடத்தி காணாமாக்கப்பட்டவர்களும் அந்த உலக பொறிமுறைக்குள்ளே இருக்கிறார்கள். அரச படையினாராக இருக்கிறார். அவர்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை இலங்கை அரசாங்கத்தில் எடுக்கப்படலை. இப்போ நாங்கள் எங்கள் காதுகள் கேட்க வேண்டியதாக இருக்கு வதை முகாமை பற்றி, திருகோணமலை வதை முகாம். ஆனால் நான் திருகோணமலை மாவட்டத்தில் தான் 2162 பேரை கடத்தி சென்று காணாமாக்கப்பட்டவர். அப்போ அங்கே 3 முகாமிலையும் 1000 கணக்கில் பிள்ளைகள் இருந்ததாக எங்களுக்கு கேள்வி. ஆனால் அதுகளை எல்லாம் காணும் போது ஏன் இந்த பட்டலந்த கேம்ப் மாதிரி ஏன் இந்த வதை முகாமில் உள்ள ரகசியத்தை எங்களுக்கு வெளியிடணும்? எங்களோட பிள்ளைகளும் அங்கே தான் இருக்கிறார் இருந்தவர்கள் என்ற ஒரு நம்பிக்கை வேணும். அதனால் நாங்கள் சர்வதேசத்துக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம். சர்வதேசம் இதை தேடி பார்த்து எங்களுக்கான நீதியை பெற வேணும், நீதியை பெற்றுத்தரணும். ஒரு போதும் உலக பொறிமுறைக்குள்ள உள்வாங்க மாட்டோம். மற்றது நாங்கள் இந்த பேரணியாக 30ஆம் தேதி கல்லடி பாலத்தில் இருந்து காந்தி பூங்கா மட்டும் நாங்கள் ஒரு திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை 3 மாவட்டமும் சேர்ந்து பேரணியை செய்வதாக உத்தேசிக்கிறோம். இதுக்கு சமய தலைவர்மார், அரசியல்வாதிகள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள், காணாமாக்கப்பட்ட தாய்மார்கள் மற்றும் சில சிவில் அமைப்புகள் அனைவரையும் நாங்கள் கைகொட்டி வரவைக்கின்றோம். நன்றி.
வணக்கம். அம்பாறை மாவட்டம் தம்பிராசா செல்வராணி. 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனித்த பின்னர் இறுதி யுத்தத்தின் போது சரணடைந்த எங்களது உறவுகளை தேடியும் சரணடைந்த குடும்பம் குடும்பமாகவும் குழந்தைகளாகவும் அதில் சரணடைந்த பல்லாயிரக்கணக்கான உறவுகளை தேடியும் 8 மாவட்டத்திலும் வளைந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் உண்மைக்கு நீதிக்குமான இந்த போராட்டத்தை ஆரம்பித்தோம். இப்போராட்டமானது பல முறை பலவாறு ஸ்ரீலங்கா அரசிடம் மாறி மாறி வந்த ஜனாதிபதிகளிடமும் எங்களது உறவுகளுக்கான நீதி வேண்டும், எங்களது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை சொல்ல வேண்டும் என்று வேண்டினின்று இன்று அவர்கள் எந்த விதமான பதிலும் சொல்லாமல் கைவிரித்த காரணத்தினால் தான் நாங்கள் இன்று சர்வதேசத்தை 2018ஆம் ஆண்டிலிருந்து சர்வதேசத்துக்கு சென்று எங்களது நேரடி வழிகளையும் எங்களது உறவுகளின் பிரச்சனைகளையும் நாங்கள் சர்வதேச முன்றலில் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று எங்களது வளைந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தாங்கள் காணாமலாக்க செய்யவில்லை என்று சொல்லி அரசு இன்று சொன்ன பிற்பாடுதான் பல பல விதமான புதைகுழிகள் இன்று முளைத்து கொண்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு செம்மணி சிந்துபாத் மனித புதைகுழியில் இருந்து அந்த புதைகுழி வெளிவந்ததன் பின்புதான் எங்களது உறவுகள் அனைவரும் உண்மையிலே காணாமலாக்கப்பட்டு விட்டார்கள் என்ற ஒரு உண்மை இன்று உலக நாட்டுக்கு தெரிய வந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ புதைகுழிகள் இன்றும் இனம் கண்டு கொண்டிருக்கின்றது, தோண்ட இருக்கின்றது. அந்த புதைகுழிகளும் தோண்டிய பின்னராவது இந்த சர்வதேசம் எங்களது உறவுகள் உண்மையில் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அறியட்டும். அண்மையில் வந்த ஐநா செயலாளர் கூட அவர் கூறி எங்களது கண்ணீரையும் எங்களது உறவுகளின் கதைகளையும் பார்த்துவிட்டு செம்மணியில் அந்த எலும்புக்கூடுகளையும் பார்த்துவிட்டு சென்று இன்று கொழும்பில் என்ன சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். உள்ளக பொறிமுறைக்குள் எங்களை போவதற்படிதான் கூறிவிட்டு சென்றிருக்கின்றார். உண்மையில் உள்ளக பொறிமுறை என்பது ஒன்றுக்குள் திருப்பி திருப்பி பலவிதமான பல பல பொறிமுறைகளை செலுத்தி உள்ளக பொறிமுறைகள் எங்களை தள்ள இன்று இந்த இலங்கை அரசாங்கமும் சர்வதேசமும் எத்தரித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இன்று நடந்து கொண்டிருக்கும் இந்த புதைகுழிகளை தோண்டுவது, இந்த அதற்குள் ஒரு மாதத்து குழந்தைகள் எலும்பு கூட 3 மாதத்து குழந்தைகள் எலும்பு கூட அதுக்குள் தோண்டி எடுத்திருக்கின்றார்கள். அந்த பிஞ்சுகள் என்ன செய்தார்கள் என்று உண்மையில் இன்று சர்வதேசங்களை இப்போதுதான் உற்று நோக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று 60வது கூட்டத்தொடர் இன்று ஜெனீவாவில் நடக்க இருக்கின்றது. அந்த கூட்டத்தொடரில் அனைத்து உறவுகளும் அனைத்து உலக நாடுகளும் இன்று இலங்கைக்கு எதிராக வாக்களித்து எங்களுக்கு நடந்தது ஒரு இனப்படுகொலை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். 1,47,000க்கு மேற்பட்ட உறவுகளை நாங்கள் இறுதி சுத்தத்தின் போது இழந்து நிற்கின்றோம். உண்மையில் அந்த உறவுகளுக்கு ஒரு நீதி வேண்டுமென்றால் இன்று அனைத்து உலக நாடுகளும் எங்களுக்காக இந்த ஜெனீவா தொடரில் பேச முன்வர வேண்டும். எங்களுக்காக இன்று அந்த ஜெனீவா முன்தொடரில் வாக்களித்து எங்களது இனப்படுகொலைக்காக எங்களது உறவுகளை தேடி இந்த உண்மை போராட்டத்தை உண்மையாக வெல்ல வைக்க வேண்டும் என்று நான் இன்று கேட்டு நிற்கின்றேன். எதிர்வரும் மாதம் 30ஆம் தேதி எங்களது வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினமாகும். அத்தினத்தில் யாழ்ப்பாணத்தில் வடக்கு கிழக்கு 8 மாவட்டத்திலேயும் அந்நிகழ்வை நாங்கள் இன்று செய்ய இருக்கின்றோம். அந்நிகழ்வில் யாழ்ப்பாணத்தில் சங்கிலியன் சிலையடியிலும் மட்டக்களப்பில் கல்லடி பாலத்திலிருந்து காந்தி பூங்கா வரையிலும் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் மிக ஆட்கோட்சமாக எடுக்கப்பட இருக்கின்றது. இதில் அனைத்து உறவுகளும், அனைத்து வலிந்து 8 மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளும், ஆட்டோ சங்கத்தினர், ஊடகவியலாளர்கள், அரசியல்வாதிகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், பொதுமக்கள், பாடசாலை மாணவர்கள், மீனவர் சங்கங்கள், அனைத்து உறவுகளையும் எங்களது இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்க எங்களுடன் வந்து சேர்ந்து எங்களது போராட்டத்தை இந்த இறுதி 60வது கூட்டத்தொடரில் எங்களுக்காக வெற்றி பெற்று எங்களுக்காக அந்த உலக நாடு எங்களை உற்று பார்க்கும் விதமாக எங்களுடன் தோளோடு தோள் நின்று எங்களது இந்த போராட்டத்தை வெற்றியடைய வைத்து எங்களுக்கு உண்மைக்கு நீதிக்குமான இந்த போராட்டத்தை சர்வதேச மட்டத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கடந்த காலங்களில் அம்பாறை மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கானோர் காணாமலாக்கப்பட்டார்கள். பல இடங்களில் படுகொலைகள் நடைபெற்றது, கடத்தி செல்லப்பட்டார்கள். அது தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதே போல கடந்த காலங்களில் ஆயுதக்குழுவாக செயற்பட்டவர்களும் பல்வேறு கடத்தல்கள் அதில் ஈடுபட்டு அது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இப்போ கிழக்கில் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் பல இடங்களில் புதைகுழிகள் இருக்கலாம் என்ற சந்தேகமும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உங்களோட கோரிக்கை இந்த சர்வதேச சமூகத்தில் என்ன?
எங்களோட அம்பாறை மாவட்டத்தில் 3822க்கு மேற்பட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் அக்கரைப்பத்திலிருந்து சங்கமன்கண்டி பகுதியூடாக ஒட்டுக்குழுக்களால் 89க்கு மேற்பட்ட உறவுகள் காணாமலாக்கப்பட்ட அறிக்கைகள் என்னிடம் வந்திருக்கின்றது, ஆவணங்கள். உண்மையில் அந்த அண்மையில் தோண்டப்பட்ட ஒருவர் எங்கள் ஒரு தாயாரின் மகன்தான்.
மரகதமணி அம்மாவின் மகன் திருச்செல்வம் என்பவரை இவ்விடத்தில் தான் போட்டதாக அவர்கள் வந்து தோண்டினார்கள். ஆனால் அந்த இடம் மாறுபட்டதாக அவ்விடத்தில் கூறப்பட்டது. ஆனால் எங்களுக்கு உண்மையில் தெரியும், அம்பாறை மாவட்டத்தில் ஏராளமான உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காலத்துக்கு காலம்தான் அதற்கு பதில் சொல்ல வேணும். காலப்போக்கில் அவர்கள் அதை இனங்கண்டு பிடிபட்டிருக்கிற அவங்க பிடித்திருக்கிறவர்கள் அவர்களின் வாயிலிருந்து வந்த உண்மையில் ஒட்டுக்குழுக்கள் மாத்திரம் அதை செய்யவில்லை, அரச படைகளும் சேர்ந்துதான் அதை செய்தார். அரச குழு படைகளும் ஒட்டுக்குழுக்களும் சேர்ந்துதான் இதை செய்தார்கள். ஒட்டுக்குழுக்கள் தனியாக இதை செய்ய முன்வரவில்லை. இவர்களுடன் இராணுவம், போலீஸ், சிஐடியினர் இவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இவர்கள் இந்த காணாமலாக்கப்பட செய்திருக்கலாம். ஒட்டுமொத்தமாக ஒட்டுக்குழுக்கள் தலையில் இதை விடக்கூடாது. அவர்களின் இந்த அரசும் சேர்ந்துதான் இவர்களை காணாமலாக, அரச படைகளும் சேர்ந்துதான் இவர்களை காணாமலாக்க வைத்ததுன்றது அந்த தாய்மார்கள் சொன்னார்கள். அவர்களை இப்ப பிடித்து சென்ற விதம், யாருடன் வந்து பிடித்து சென்றார்கள், யாரிடம் இவர்களை கேட்டார்கள் என்ற விதத்தை வைத்து பார்க்கும்போது அரச படைகளும் ஒட்டுக்குழுக்களும் சேர்ந்துதான் இதை செய்தார்கள் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம்.